நான் இதெல்லாம் நான் செங்கோட்டையனுடைய பாயிண்ட் ஆஃப் வியூலேருந்தே பேசுகிறேன். ஏன்னா செங்கோட்டையன் ஒரு அரசியல்வாதின்றதுனால நான் பேசுகிறேன். செங்கோட்டையன் ஒரு நாள் ஃபுல்லாக உட்காந்து விஜயோட விஜயோட உட்காந்து பேசிட்டு முடிவெடுங்க. பின்னாடி நீங்கள் வருத்தப்பட்டீங்கன்னா உங்களுக்கு அரசியலே இருக்காது. நல்லா உஷாரா இருங்க. விஜயோட போயிட்டு நீங்கள் மறுபடியும் வெளியேறி இன்னொரு அரசியல் கட்சிக்கு வரவே முடியாது. ஏன்னா இந்த இடத்துல உங்களுக்கு எல்லாமே போயிடும். You become a spent force automatically. எல்லாம் சக்தியெல்லாம் இழந்துட்டு விரயமாக்கிட்டு நீங்கள் தனியாக நிற்பீங்க. யாருமே இருக்க மாட்டாங்க கூட, உங்களுடைய ஆதரவாளர் கூட இருக்க மாட்டாங்க. ஏன்னா அந்த முடிவு ரொம்ப முக்கியமானது. புரியுதுங்களா? So this is how it is going to go. இப்படி தான் இது ஏற்படும். ரொம்ப கஷ்டமான ஒரு நேரம் இது அவருக்கு.
இல்ல திமுகவில் இணைந்தா ஆஹ் அவருக்கு மந்திரி பதவி கூட கிடைக்கும், அல்லது நாளைக்கு அப்படின்றது ஒரு முக்கியமான நாளாகவும் பார்க்கப்படுது. உதயநிதியினுடைய பிறந்த நாள் விழா, அது கொண்டாட்டமாக திமுகவினர் கொண்டாடுவாங்க. அப்படி இணைந்தா அது கூடுதல் கொண்டாட்டமாக இருக்கும். இங்க தவெகவுக்கு போனா அது உதயநிதி பிறந்த நாளுக்கு தவெகவில் இணைந்த செங்கோட்டையன் அப்படின்னு இன்னொரு புறம் நாங்க தான் டிவிகே விசஸ் டிஎம்கே தான், அண்ணா திமுக பலவீனமாக இருக்கு, அண்ணா திமுக பலவீனமாக இருக்கக்கூடிய செய்தியை தான் செங்கோட்டையன் வந்து எங்க கட்சியில் இணைகிறாருன்ற ஒரு மெசேஜும் கன்வே பண்றாருல.
அதிமுக பலவீனமா இருக்கிறது அப்படின்றது தான் வெளியில செங்கோட்டையன் சொல்லிட்டு தானே அவர் பண்ணாரு. ஸோ இங்க வந்து சேர்ந்தாருன்னு வச்சுக்கோங்க, இவரை தூக்கிட்டாங்க, இவர் வந்து நீங்க வந்து சேர்ந்தாருன்னு வச்சுக்கோங்க, இது எப்படி விஜயை பலமாக்கும்? அதிமுகனுடைய தொண்டர்கள் விஜயை எப்படி பொருட்படுத்துவாங்கன்றது நீங்க எனக்கு ஒரு ஒரு காரணத்தை சொல்லுங்க.
இல்ல அவர் டார்கெட் பண்றது எம்ஜிஆர் அடிக்கடி கோட் பண்றாரு, எம்ஜிஆர் எம்ஜிஆர் போல தன்னை உணர்கிறார்.
ஏங்க இப்படியெல்லாம் எவ்வளோ பேர் கோட் பண்ணிட்டு போயிட்டாங்கங்க. கருப்பு எம்ஜிஆர் வரைக்கும் கோட் பண்ணிட்டுலாம் போனாங்க. ஒன்றும் நடந்துச்சு ஏதாவது? கேட்குறேன். எவ்வளோ பேர் எம்ஜிஆர் எதிர்த்து எம்ஜிஆரை வச்சு வச்சு பேசி கீசெல்லாம் அரசியல் பண்ண பார்த்து எல்லாரும் வந்து நாங்கள் பாக்கியராஜ் உட்பட எல்லாரும் வெளியேறிட்டாங்க. காரணம் என்ன அப்படின்னா, எம்ஜிஆர் ரசிகர்களுக்கு அரசியல் தெரியும்.
செய்தியே எம்ஜிஆர் விசுவாசி.
எம்ஜிஆர் ரசி அதெல்லாம் நீங்க என்ன வேணாலும் கொட்டை இடத்துல போட்டுக்கோங்க. எம்ஜிஆரின் ரசிகர்கள் அரசியல்வாதிகள். விஜய்க்கு தெரிஞ்சதை விட அரசியல் அவங்களுக்கு பத்து மடங்கு அதிகமாக தெரியும். இன்னும் இப்படி சொல்லுங்க, விஜய் ரசிகன் ஒருத்தனுக்கு தெரிஞ்ச அரசியல்ல பத்து பர்சன்ட் கூட விஜய்க்கு தெரியாது. இப்போ சொல்லுங்க, யார் யாருக்கு பலசாலின்ட்டு. அரசியல் தெரியணுங்க, மக்கள்கிட்ட போக தெரியணும், வாக்கு வாங்க தெரியணும், பூத்துன்னா என்னன்னு தெரியணும். எதுவுமே தெரியாத ஒருத்தர்கிட்ட போயிட்டு செங்கோட்டையன் உட்காந்துக்கிறாரு கூட பத்தோட பதினொன்னு அதோட இது ஒன்று, அவ்வளோதான். இப்போ அவங்களுக்கெல்லாம் எந்த இடமும் இல்லை. ஆதவ் அர்ஜுனா, சிடி நிர்மல், அப்புறம் இன்னொருத்தர் அருண்ராஜ், அவங்களுக்கெல்லாம் வேற வழி இல்லை. அவங்கெல்லாம் வந்துட்டு கூட இருப்பாங்க. வேற எதுவும் அதை தாண்டி சொல்ல முடியல. நான் ஏற்கனவே பல இதெல்லாம் நான் அவங்கள சித்தரிச்சு சொல்லிட்டேன், அது தெரிய தேவையில்லை. அவங்களெல்லாம் ஒன்றும் ஆகாது. விஜய்க்கும் பலன் இல்லை, அவங்களுக்கும் பலன் இல்லை. அவங்க அப்படியே ஒன்றா சேர்ந்துட்டு ஏதோ ஒப்படைச்சிட்டு போயிட்டே இருப்பாங்க. இவர் அப்படி.